Hi friends, welcome to my channel. Today my சமையலில் இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான வேர்க்கடலையும் சின்ன வெங்காயத்தையும் வச்சு ஒரு அருமையான சட்னி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். நம்ம நிறைய வெரைட்டிஸ் தான் சட்னி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நம்ம வந்து சட்னி இது வரைக்கும் சாப்பிட்ருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு இந்த சட்னி பற்றி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது போல் வச்சு கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 இட்லியும் சரி தோசையும் சரி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த சட்னி நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். தவாவில் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வேர்க்கடலையே நம்ம சூடு பண்ணிக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே வறுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு வேர்க்கடலை இருக்கிற தோலை மட்டும் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்குவோம். எண்ணெய் சூடாகவே இதில் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இதை கூட காரத்துக்கு 6 வரமிளகா எடுத்துருக்கேன். வரமிளகா சேர்த்துட்டு வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி எடுத்து வச்சுருக்கோம், அதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு புளி அதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம், இஞ்சி, வரமிளகா, புளி இது எல்லாமே பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். மிக்சி ஜாரில் வதக்கி வச்சுக்கிற பொருட்களை சேர்த்திட்டோம். இது கூடவே பார்த்திங்கன்னா வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதுவும் பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு எடுத்து வச்சிட்டோம். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாலுமே இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது பொரியும் போது 2 பல்லு பூண்டு பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் ஆட் பண்ணி இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. பாருங்கள், எண்ணெயில நல்லா பொரிஞ்சதுமே இப்போ இது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிப்பை நம்ம சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயமும் வேர்க்கடலையும் வச்சு ஒரு சூப்பரான சட்னி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2 இட்லியும் சரி 2 தோசையும் சரி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.